நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானல் பேத்துப்பாறை கிராமம் அருகே உள்ள ஓராவி அருவியில் மது போதையில் மதுரையை சேர்ந்த இளைஞர்கள் குளித்துக் கொண்டிருந்த நிலையில் திடீரென வெள்ளம் ஏற்பட்டதில் இளைஞர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழப்பு. கிராம மக்கள் சுமார் ஒரு மணி நேரமாக போராடி சடலத்தை மீட்டு உடற்கூறு ஆய்விற்காக அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வில்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட பேத்துப்பாறை கிராமம் அருகே ஓராவி அருவி அமைந்துள்ளது. இந்த அருவிக்கு கடந்த சில மாதங்களாக சுற்றுலா பயணிகள் சென்று அருவியின் அழகை கண்டு ரசித்து வருகின்றனர். இந்நிலையில் மதுரை அவனியாபுரத்தை சேர்ந்த ஒன்பது இளைஞர்கள் இந்த அருவிக்கு இன்று பிற்பகல் வேளையில் வந்துள்ளனர். இதில் அனைவரும் மது அருந்தியதாக சொல்லப்படுகிறது. இதனையடுத்து மூன்று இளைஞர்கள் மட்டும் இந்த அருவியில் குளித்துள்ளனர். இந்நிலையில் கொடைக்கானல் மலைப்பகுதியில் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக இன்று கனமழை பெய்தது. இதனையடுத்து மழையின் காரணமாக இந்த அருவியில் திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அருவியில் குளித்துக் கொண்டிருந்த பரத் இருபத்தி நான்கு என்ற இளைஞர் மட்டும் நீரில் சுழலில் சிக்கியுள்ளார். மற்ற இருவரும் கரையின் ஓரத்திற்கு திரும்பியுள்ளனர். சுழலில் சிக்கிய பரத் என்பவர் மட்டும் வெளியே வருவார் என உடன் வந்த நண்பர்கள் எதிர்பார்த்த நிலையில் நீண்ட நேரம் ஆகியும் வராத நிலையில் இளைஞர்கள் பதறிய நிலையில் ஓடிச் சென்று அருகே உள்ள கிராம மக்களிடம் இது குறித்து தகவல் தெரிவித்துள்ளனர். உடனடியாக கிராம மக்கள் பகுதிக்கு சென்று பார்த்தபோது பரத் என்ற இளைஞன் சுழலில் சிக்கி சடலமாக மிதந்த நிலையில் இருந்துள்ளார். உடனடியாக சடலத்தை மீட்டு அருவி பகுதியிலிருந்து டோலி கட்டி சுமந்து கரடுமுரடான ஒற்றையடி பாதையில் பிரதான சாலைக்கு கொண்டு வந்தனர். அங்கிருந்து ஆம்புலன்ஸ் மூலம் கொடைக்கானல் அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்விற்காக கொண்டு சென்று வைக்கப்பட்டுள்ளது. இது குறித்து கொடைக்கானல் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அருவிக்கு வந்த இளைஞர் குளிக்கும் போது உயிரிழந்த சம்பவம் கொடைக்கானல் பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த அருவியில் அடிக்கடி சுழலில் சிக்கி இளைஞர்கள் உயிரிழந்த வண்ணமாக உள்ளதால் பாதுகாப்பு அம்சங்கள் ஏற்படுத்தி தர வேண்டும் என வேண்டுகோள் எழுந்துள்ளது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கூல் சுரேஷ்.